Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி மதிய உணவுக்கு சிம்பிளாக ஒரு ரைஸ் தான் பண்ண போகிறேங்க.
அரிசிம்பருப்பு சாதத்துலேயே கொஞ்சம் வித்தியாசமாக காய், கீரை, வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டு தான் செய்ய போகிறேங்க.
இது வந்து நம்ம கூட்டாஞ்சோறுன்னு சொல்லலாம். எல்லாம் ஒன்றா போட்டு செய்கிறோம் இல்லைங்களா, அதனால் வந்து கூட்டாஞ்சோறுன்னு சொல்லலாம். வாங்க இந்த கூட்டாஞ்சோறு எப்படி செய்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க.
அரிசிம்பருப்பு கூட்டாஞ்சோறு செய்கிறதுக்கு பொன்னி அரிசியும் கொஞ்சம் துவரம்பருப்பும் எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு களைஞ்சி வச்சுருக்கேங்க. அப்புறம் சுண்டக்காய் கூட இன்றைக்கி சேர்த்துருக்கேன். கேரட், பீன்ஸு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. ஒரு 10 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேங்க. இப்போ தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் இந்த சாதத்துக்கெல்லாம். கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று கிள்ளி சேர்த்துருக்கேங்க. ஒரு பச்சை மிளகா நடுவில் கீறினது சேர்த்துக்கலாம். இப்போ இது லேசாக வதங்கினதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் நறுக்குனது சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் தட்டி கூட சேர்த்துக்கலாம். 2 தக்காளி இன்றைக்கி நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சீரகம் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் தட்டி வச்ச பூண்டு இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காய் எல்லாமே சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கொஞ்சம் சுண்டைக்காயும் சேர்த்துருக்கேன். சுண்டைக்காயை கொஞ்சம் நேரம் முன்னாடியே நம்ம தண்ணியில் நறுக்கி போட்டு வச்சிடணுங்க, இல்லைன்னா கருத்துரும். இதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ சேர்த்துருக்கேங்க. முருங்கைக்கீரை போட்டு ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வதங்கின உடனே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இதுலேயே காரம் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் தேவைக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டால் போதும். நம்ம துவரம்பருப்பு எல்லாமே சேர்க்குறதால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க. இந்த ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு அரிசிக்கு 3 பங்கு தண்ணி சேர்க்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரணும். சும்மா ஜஸ்ட்டு மூடியை வந்து மேலால் இந்த மாதிரி வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கொதி பிடிச்சி வரும்போது நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் சேர்த்துடலாங்க. ஒரு பங்கு அரிசிக்கு 1/4 பங்குக்கும் கூட துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. அரிசியும் பருப்பு சேர்த்தோன்னே இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துடலாம். நல்ல மணமாக இருக்கும். தேங்காய் இந்த மாதிரி பல்லு பல்லாக நறுக்குனதை சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா நம்ம துருவன தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துறப்ப வாயில் கடிபடுறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நல்லா கொதி பிடிச்சி வரும்போது மூடி போட்டுடலாம். ஒரு 3 நிமிஷம் மட்டும் வேக விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி பெரட்டினா நல்லா தண்ணியும் அரிசியுமா இருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிறோம். நெய் போட்டுட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாங்க. இப்போது வெயிட் வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம நல்லா கொதி பிடிச்சி தான் வெயிட் போடுறோம். அதனால் 2 விசில் வச்சு ஆற வச்சு எடுக்கும்போதே பாருங்கள், சாதம் நல்லா உதிர் உதிராக பொல பொலன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா உதிர் உதிராக நல்லா கம கம வாசத்தோடு இப்போ கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த கூட்டாஞ்சோறுக்கு தொட்டுக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் கொஞ்சம் கூழ் வடகமும் வெங்காய வடகமும் பொரித்து வச்சுருக்கேங்க. ஒயிட் ரைஸு, தயிர், இதுதான் எங்கள் வீட்டு லஞ்சுங்க. இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு ஒரு வாழை இலையில போட்டு மேலால் கொஞ்சம் நெய் விட்டு அதுவும் தயிர் தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு கேட்கவே வேண்டாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் அரிசியும் பருப்பு போட்ட கூட்டாஞ்சோறு ரெடிங்க. அதுவும் இந்த மாதிரி மழை பெய்கிற அன்றைக்கெலாம் அந்த கிளைமேட் ஒரு மாதிரியாக இருக்க அன்றைக்கி இந்த மாதிரிலாம் செஞ்சு சூடாக சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நம்ம சேர்த்த காய், கீரை, சுண்டைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்து ஒரு மணத்தோட ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது எனக்கு வந்து இதுக்கு வந்து தயிர் பச்சடி இல்லைன்னா தயிரே பிளைனாக தொட்டுட்டு சாப்பிட பிடிக்கும். கூட ஒரு ஊறுகாய் வச்சுக்கிட்டா அதுவே போதுங்க. நம்ம ஒரே மாதிரி செய்யறதுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் ஒரு ஐடியாவுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. இந்த அரிசியும் பருப்பு கூட்டாஞ்சோறு உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அது கண்டிப்பாக நீங்களும் இந்த கூட்டாஞ்சோறு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹை பட்டன் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.